டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இல்லை சாமி டிராக்டர் தாங்க ஒரு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு உயரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சாமி டிராக்டர் தாங்க ஒரு வந்திருக்கு சாமியில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டிங்க இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் வண்டி ஓனர் சிங்கிள் ஓனருங்க வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க வந்திருக்கு நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க இந்த சாமி வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பக்கத்தில் சன்னம்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்துருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க சாமி டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே